Manitha Vidiyal TV நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று நம் Manitha Vidiyal டிவியில் பார்க்க இருப்பது உணவுப் பொருள் வழங்கல் மற்றும் நுகர்வோர் பாதுகாப்புத் துறையின் கீழ் நடைபெறும் நுகர்வோருக்கான கூட்டத்தில் தென்னக நுகர்வோர் மற்றும் மக்கள் பாதுகாப்பு இயக்கத்தின் சார்பாக கலந்து கொண்டு நாம் ஏற்கனவே கேட்கப்பட்டுள்ள கோரிக்கைகளையும் கேள்விகளையும் இந்த கூட்டத்தில் ஆலோசனை செய்து கலந்துரையாடி அதற்கான பதிலை அந்தந்த துறை சார்ந்த அலுவலர்கள் மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களின் தலைமையில் அவருடைய நேரடி பார்வையில் நமக்கு தெளிவுபடுத்தினார்கள். அந்த வகையில் நாம் கேட்கப்பட்ட கேள்விகள், சவர்மா என்ற உணவு ஃபாஸ்ட் ஃபுட்டு சாலையோரங்களில் மற்ற ஹோட்டல்களிலும் மிகப்பெரிய அளவில் விற்பனை செய்து வருகிறார்கள். அந்த சவர்மாவில் பார்த்தோம் என்றால் நாட்பட்ட கோழிக்கறிகளையும் அதை கலந்து அதை விற்பனை செய்வதால் உடல் ஆரோக்கியம் நுகர்வோருக்கு பெரிய அளவில் பாதிக்கப்படுகிறது. இதனால் அதிகமாக பாதிக்கப்படுகின்றவர்கள் மாணவர்கள், இளைஞர்கள் மட்டும். இதை மிகவும் வலியுறுத்தி இதை கண்காணிக்க வேண்டும் என்று நாங்கள் வலியுறுத்திய பொழுது அதற்கான நடவடிக்கைகள் தீவிரமாக எடுத்துக்கொண்டு வருகின்றோம். நிறைய வழக்குகளும் அபராதங்களும் விதித்திருக்கின்றோம் என்று உணவுப் பொருள் பாதுகாப்பு அலுவலர்கள் மாவட்ட ஆட்சித்தலைவருடன் எடுத்துரைத்தார்கள். மாவட்ட ஆட்சித்தலைவர் மிகவும் கடுமையாக இது நடவடிக்கை எடுத்து அந்த ரிப்போர்ட்டை சமர்ப்பிக்க வேண்டும் என்று கடுமையாக கேட்டுக்கொண்டார். அதேபோல் திருச்சி மாநகர் மற்றும் மாவட்ட பகுதிகளில் பெட்டிக்கடைகள் மற்றும் ஆங்காங்கே பல இடங்களில் கஞ்சா பொட்டலங்கள், போதை வஸ்து, குட்கா, பாக்கு இது போன்ற பல வகை பொருட்கள் மறைமுகமாக வைத்துக்கொண்டு விற்பனை செய்து வருகிறார்கள். இவர்களை கண்காணித்து தீவிர நடவடிக்கை எடுக்க வேண்டும். இதனால் பள்ளி குழந்தைகளும் கல்லூரி மாணவர்களும் பாதிக்கப்படுகின்றனர் என்று எடுத்துக்கூறிய பொழுது அதுவும் கடுமையாக நடவடிக்கை எடுத்து அனைத்து பகுதிகளிலும் கண்காணிப்பை தீவிரப்படுத்துகிறோம் என்று கூறினார்கள். மேலும் இது விற்பனை செய்யும் நபர்களை, பகுதிகளை சாமானிய மக்கள், பொதுமக்கள் புகார் செய்தால் அந்த துறை அந்த புகார் யார் செய்தார்கள் என்று அந்த வியாபாரிகளுக்கு கூறி வருவதால் மிகப்பெரிய அச்சுறுத்தலும் மிரட்டலும் அந்த சாமானிய மக்களுக்கு வருகின்றன. அதனால் மிகப்பெரிய அளவில் பாதிக்கப்படுவதோடு விற்பனை செய்பவர்களை நாம் சமூக நலன் கருதி புகார் கொடுப்பதற்கு அச்சப்படுகிறார்கள் என்ற ஒரு கோரிக்கையை விடுத்தோம். அதற்கும் தீவிரமாக நடவடிக்கை எடுப்பதாக மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் தலைமையில் உறுதியளித்தார்கள். அதே போன்று மோட்டார் வாகன சட்டத்தின்படி, தற்பொழுதுள்ள சட்டத்தின்படி 18 வயதுக்கு குறைந்தவர்கள் வாகனம் ஓட்டும் பொழுது அவர்களுடைய பெற்றோருக்கும் அபராதம் விதிக்கப்படும் என்ற ஒரு விதி உள்ளது. அதை இதுவரை சரியாக பயன்படுத்தப்படவில்லை. இனியாவது அதை தீவிரமாக பயன்படுத்த வேண்டும். அப்பொழுதுதான் மைனர் நபர்கள் வாகனம் ஓட்டி விபத்துகள் ஏற்படுவதை தடுக்க முடியும் என்பதை எடுத்து கூறும் பொழுது அதற்கும் நடவடிக்கை எடுப்பதாக கூறியுள்ளார்கள். அதே போன்று டாஸ்மார்க் இரவு 10 மணி வரை அரசு நிர்ணயம் செய்துள்ளது. ஆனால் அவர்கள் 9:45க்கே கடையை மூடிவிட்டு அதன் பிறகு வருபவர்களுக்கு அதிகப்படியான ஒரு பாட்டிலுக்கு 50 ரூபாய் வீதம் அதிகப்படியான விலை வைத்து விற்பனை செய்கிறார்கள். ஏற்கனவே 10 ரூபாய் மிக தாராளமாக ஓப்பனாக மிரட்டி கேட்டுக்கொண்டிருக்கும் விற்பனையாளர்கள் அதன் பிறகு 50 ரூபாய் கட்டாயப்படுத்தி கேட்கும் பொழுது குடிமக்கள் அதை கொடுத்து தீர வேண்டிய ஒரு நிலைக்கு தள்ளப்படுகிறார்கள். இதை புகார் கொடுத்தாலும் புகாருக்கான நடவடிக்கை எங்கேயும் இல்லை. மேலும் இது துறை சார்ந்த அதிகாரிகளுடைய அனுமதியோடு நடைபெற்று வருகிறது என்பதை எடுத்து கூறினோம். அதுவும் மாவட்ட ஆட்சித்தலைவர் உடனடியாக அதை கண்காணிக்கிறேன் என்று கூறியுள்ளார்கள். இப்படி நம்ம நுகர்வோருக்கான பல விஷயங்கள், பாதிப்படைகின்ற பல விஷயங்களை நுகர்வோர் கூட்டங்களில் அங்கீகரிக்கப்பட்ட நுகர்வோர் என்ற முறையில் நம்முடைய தென்னக நுகர்வோர் மற்றும் மக்கள் பாதுகாப்பு இயக்கத்தின் சார்பாக அதன் தலைவர் Manitha Vidiyal மோகன் ஆகிய நான் எடுத்து கூறும் பொழுது அதற்கான நிவாரணம் நடவடிக்கைகள் விரைவாக கிடைக்கிறது என்பதை இந்த தருணத்தில் கூறிக்கொள்வதில் பெருமை அடைகின்றோம். மேலும் தொடர்ந்து தமிழகம் முழுவதும் நமது மாவட்ட வாரியாக நமது அமைப்பு நிர்வாகிகளும் உறுப்பினர்களும் மக்கள் குறைகளையும் சமுதாய குறைகளையும் எடுத்து கூறி அக்குறைகளை நிவர்த்தி செய்வதற்காக நடவடிக்கைகள் மேற்கொண்டு வருகிறோம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். இதே போன்று ஒவ்வொரு துறையிலும், மின்சாரத்துறையாக இருந்தாலும் சரி, தொழிலாளர் துறை, நம்ம திருச்சி என்எஸ்பி ரோடில் பார்த்திங்கன்னா இந்த தள்ளுவண்டி கடைகளெல்லாம் வந்து எடை போடுறதெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு கிலோவுக்கு 200 கிராம் கம்மியாக இருக்கும் இந்த பழங்கள் வாங்கும்போது எல்லாமே. இதை ஆதாரப்பூர்வமாக நாம் எடுத்து கூறியுள்ளோம். அதையும் விரைவாக நடவடிக்கை எடுப்பதாகவும் தொழிலாளர் துறை கூறியுள்ளது. மிகப்பெரிய சென்னை சில்க், போத்தீஸ், சாரதாஸ் போன்ற மிகப்பெரிய கடைகளில் பணியாளர்கள் அமர்வதற்கு அனுமதிக்க மாட்டார்கள். அவர்கள் அமர்வதற்கான ஒரு ஸ்டூலோ எதுவும் இருக்காது. இதனால் காலை 9 மணி முதல் இரவு 9 மணி வரை நின்று கொண்டே அவர்கள் பணியாற்ற வேண்டும் என்பதை எடுத்து கூறி உடனடியாக அவர்கள் அமர்வதற்கு ஸ்டூல் இதை ஏற்பாடு செய்ய வேண்டும் என்று கூறி ஏற்கனவே கூறி புகார் கூறியிருந்தோம். அப்புகாரின் அடிப்படையில் பல பெரிய நிறுவனங்களுக்கு சென்று தொழிலாளர் துறைகள் கூறி திருப்பி மீண்டும் இது போன்ற நடவடிக்கை இருந்தால் நாங்கள் அபராதம் விதிப்போம், நடவடிக்கை எடுப்போம் என்று எச்சரித்து வந்திருக்கிறார்கள். அதன் அடிப்படையில் பல நிறுவனங்கள் அவர்கள் அமர்வதற்கு ஸ்டூல், பெஞ்ச் இதை மேலே போட்டுள்ளார்கள். இருப்பினும் இது அதிகாரிகளின் வற்புறுத்தலுக்காக போடப்பட்டுள்ளதே தவிர அதில் அமர்வதற்கு அந்த நிறுவனம் அனுமதிப்பதில்லை. இதை வெளியில் சொன்னால் அவர்கள் வேலை போய்விடும் என்ற ஒரு கருத்தை எடுத்து கூறி அதையும் கண்காணித்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கூறியுள்ளோம். அதையும் நடவடிக்கை எடுப்பதாக கூறுகிறார்கள். இப்படி பல மக்கள் குறைகளை மாவட்ட ஆட்சித்தலைவர் கூட்டத்திலும் துறை சார்ந்த அனைத்து கூட்டத்திலும் நமது தென்னக நுகர்வோர் மற்றும் மக்கள் பாதுகாப்பு இயக்கம் எடுத்து கூறி அதற்கான நிவாரணங்கள் தேடி வருகிறது என்பதை கூறிக்கொள்கிறோம். தாங்களும் ஏதாவது சமுதாய பிரச்சனைகள், நுகர்வோர் பிரச்சனைகள் இருந்தால் எங்கள் அமைப்பை தொடர்பு கொள்ளவும். தெரிவித்தால் நிச்சயமாக அந்தந்த துறையை சார்ந்த அதிகாரிகளுக்கு அக்குறைகளை அனுப்பி, புகார்களை அனுப்பி நிவாரணம் பெறுவதற்கான வழிகளை செய்து கொடுத்து வருகிறோம் கடந்த 25 வருடங்களாக என்பதை பெருமையோடு கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். உங்களின் Manitha Vidiyal மோகன்.